நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கார்த்தியை பற்றின உண்மை, அதாவது கார்த்தி இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியே வந்துட்டு சொல்கிற மாதிரி சூப்பராக சீன்ஸ் வந்துட்டு கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இவங்க எல்லாருமே ஊருக்கு வர மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்ருக்காங்க. கார்த்தி அவங்க மாமா மயில் எல்லாம் ஒரு காரில் வந்திருப்பாங்க இல்லையா? நம்ம கார்த்தியோட மாமா அந்த ஊரில் இறங்குனதுமே அந்த தரையை வந்துட்டு தொட்டு கும்பிடுறாரு மண்ணை. எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வரேன், இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு மாப்பிள்ள இந்த ஊருக்கு நான் வர்றதுக்கு, என்னால் நம்பவே முடியல, இன்னும் நான் இந்த ஊரில் தான் இருக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து, அதுவும் என் அம்மா அப்பாவை தவிக்க விட்டல இத்தனை வருஷமா அப்படின்னு சொல்ல, மாமா நீங்கள் எதுக்கு அதை நினச்சி இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம், நல்லபடியாக பரிகார பூஜையை முடிச்சு ஊர் திருவிழாவை நடத்தணும் தானே வந்திருக்கோம், நீங்கள் அதை பற்றி மட்டும் யோசிங்க, எதுக்கு கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள என்னால் ஆதங்கம் தாங்க முடியல, எத்தனை வருஷம் ஆச்சு, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் மாப்பிள்ள காரணம், நீங்கள் இருந்ததுனால மட்டும்தான் இது நடந்திருக்கு, நான் இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்கேன், இருபத்தஞ்சி வருஷம் கழித்து என் அம்மாவையும் அப்பாவையும் நான் பார்க்க போகிறேன், என் அப்பாவை பார்க்குற அந்த நொடி எனக்கு எவ்வளோ ச ஆனந்தமாக இருக்குது தெரியுமா மாப்பிள்ள, அதை என் வாயால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி சாமுண்டீஸ்வரி உங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. என்னது அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம், இங்கே வந்துட்டு கசகசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்கிறாங்க. ம் வந்ததும் சின்னத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி மயில் வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாருமே பாட்டியை பார்க்குறது தான் போகிறாங்க. பாட்டியை பார்த்ததும் அவங்க பையன் இருக்கார் இல்லையா ராஜராஜா, அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்த்ததே சாமுண்டீஸ்வரிக்கு கடுப்பாக இருக்குது. அப்படியே குறுகுறுன்னு முறைச்சே பார்க்குறாங்க. அவ கடக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா ராசா இருக்கு அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கம்மா, உங்களை இத்தனை நாள் நான் வந்துட்டு பார்க்காம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டியா வெடியா, எல்லாம் நம்மளை பிடிச்ச கிரகம் இப்போ தான் வந்துட்டு விலகி இருக்கு, இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்ல, அவர் வந்துட்டு ஒரு வேலையாக வெளியில் போயிருக்காரியா, அவர் பூஜை பண்ணுறதுக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துருவார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது அப்பாவை பார்க்கணும் தாம்மா நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்பா எங்கேயா போயிட போகிறாரு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பேத்திகளெல்லாம் பார்க்குறாங்க. அத்தடி அத்தா ராசாத்தி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கெல்லாம் வந்துட்டு முத்த கொடுக்குறாங்க. நீங்கள் இப்படியே ரெண்டு பேரும் ஜோடியாக ரொம்ப வருஷம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அப்படியே கார்த்தியை நைஸாக பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் இன்னும் கொஞ்ச நாளில் நானே ஊர் போய் சேர போகிறேன், அதுவும் நாடு கடந்து இவன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சரி கசகசன்னு இப்படியே பேசிகிட்டு இருக்க வேணாம், ரொம்ப சொந்தம் கொண்டாடி உறவை வந்துட்டு புதுப்பிச்சுக்கலாம்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவள் அப்படி தான், சரி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. சரிப்பா எல்லாரும் கிளம்புங்க, நம்ம வந்துட்டு சாயந்தரம் பூஜைக்கு போகணும், அதுலேயும் வேற சாமி வந்துட்டு குறி சொல்லும்ல, போய் நம்ம வந்துட்டு குறி கேட்கணும், எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் வந்துட்டு என்ன இது இன்னும் வந்துட்டு அப்பாவை காணும் எங்கம்மா அப்படின்னு சொல்ல, இதை வருவார் பாரு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கருப்பண்ணசாமியாக வந்துட்டு நம்ம ராஜராஜா வந்துட்டு வர்றாரு. அதை பார்த்தது வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. சந்திரா வந்துட்டு என்னக்கா இது சாமியா வந்து புது எதுவும் நாடகம் எதுவும் நடத்த போகிறாங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல, விடு விடு என்னதான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அமைதியாக இருக்காங்க. பார்த்தா ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு குறி கேட்குறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் வந்துட்டு அப்படியே நடக்குது. அதை பார்த்தது சாமுண்டீஸ்வரி அப்போ இது உண்மைதான் போல், உண்மையாகவே சாமி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நீ வந்துட்டு நம்பாதக்கா, ஒரு வேளை உன்னை நம்ப வைக்கிறது கூட இதெல்லாம் நடக்கலாம், குறி சொல்கிற பேரில் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்காது விடு, நம்ம ரேவதிக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன குறி சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமான புது ஜோடிகளை வந்துட்டு போக சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், முதல்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு கூப்பிடுறாங்க. இவ்வளோ நாள் நீ கண்ணை மூடி இருந்துட்ட, நீ யாரை நல்லவங்க நினைக்கிறியோ அவங்களாம் நல்லவங்க கிடையாது, இனி உன் குடும்பத்தை காப்பாற்ற எல்லச்சாமியாக ஒருத்தன் வந்துட்டான், நீ எதுக்கு கவலைப்படாத, உனக்கு நல்லதேவா நடக்கும், உனக்கு அரணா இருந்து கோட்டையாக இருந்து அவன் பார்த்துப்பான், உன் எண்ணத்தை மட்டும் நீ மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுடுறாங்க. அடுத்து கார்த்தி ரேவதி வந்துட்டு கல்யாணம் ஆன ஜோடி ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேர் வந்துட்டு போகிறாங்க. போனதுமே பிடிக்காத வாழ்க்கையை அந்த கடவுள் திணிச்சிட்டானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் இது மனுஷங்க நினைக்கிறது நடக்காது, எல்லாம் அந்த கடவுள் போட்ட முடிச்சு, அவன் நினைக்கிறதா நடக்கும், உங்கள் குடும்பத்தை காக்க வந்தவன் தான் இவன், கெட்டியாக பிடிச்சிக்கோ, விட்டுறாத, வாழ்க்கையவே மாற்ற வந்தவன், நீங்கள் ஒன்று சேரணும்னு அந்த கடவுள் நினச்சிட்டான், இந்த உறவை யாராலையும் பிரிக்க முடியாது, போங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநீர்லாம் போட்டு விட்டு அமுச்சு விட்டுறாங்க. இது ரேவதிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது சாமியே வந்துட்டு இப்படி சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து மயில் ராகினி வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் எதுக்கு ஆசைப்பட்டீங்களோ அது நிறைவேற போகுது, கூடிய சீக்கிரம் சந்தோஷமான விஷயம் வந்துட்டு சொல்ல போகிறீங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. சாமுண்டீஸ்வரி அவங்களும் ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்படியே வந்துட்டு ராஜராஜா இருக்கார்ல, அவர் வந்துட்டு அப்படியே சாமி ஆடிட்டே இருக்காங்க. எல்லாரும் சாமி சாமி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு நாட்டாமா படத்தில் கலக்குனதை விட இதில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு சாமி வேறு மாதிரி ஆக்ஷன் கொடுத்து செம்மையாக இருந்துச்சு இந்த சீன்ஸ்லாம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.